இந்த வருஷம் பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி அபுதாபியில உள்ள அல் வாத்பா சிறையில உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த சாசாத்திகான்கிற பொண்ணை தூக்குல தொங்க போட்டாங்க. அவங்களுக்கு பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி தூக்கு தண்டனை கொடுத்திருந்தாங்க. ஆனா மார்ச் மூணாம் தேதி தான் இந்திய கவர்மெண்ட்டுக்கே அந்த நியூஸே தெரிய வந்திருக்கு. சாசாத்திகான் அபுதாபில ஒரு வீட்டு வேலைக்கு தான் போயிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் அந்த வீட்டுல இருந்த நாலு மாச குழந்தை இறந்து போயிருக்கு. அதுக்கப்புறம் போலீஸ் விசாரிச்சதுக்கு அப்புறம் அந்த குழந்தைய கொலை செஞ்சிருக்கிறதாவும் அதனாலதான் தூக்கு தண்டனை கொடுத்திருக்கிறதாவும் சொல்லவும் பட்டது. இதே போலதான் இப்ப நிமிஷா பிரியாவோட கதையும் இருக்குது. இந்தியாவை சேர்ந்த நிறைய மக்கள் அவங்களுடைய லைஃபை இம்ப்ரூவ் பண்றதுக்காக வெளிநாடுகளுக்கு போவாங்க. அதுலயும் முக்கியமா கல்ஃப் கண்ட்ரிஸ் மாதிரியான வெளிநாடுகளுக்கு வேலை தேடி போகவும் செய்யறாங்க. இப்படி வேலைக்கு போற மக்கள் அந்த நாட்டுடைய சட்டத்திட்டங்களை ஒழுங்கா புரிஞ்சுக்கிட்டு கரெக்டா அதுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கிட்டாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை ரொம்பவே ஈஸியா இருக்கும். அதே மாதிரி அவங்களோட வாழ்க்கையும் நல்லபடியா போகும். சப்போஸ் அவங்க சட்டத்தை ஒழுங்கா ஃபாலோ பண்ணாம ஒரு சின்ன தப்பு செஞ்சா கூட அவங்களோட லைஃபே ஸ்பாயில் ஆயிரும். ஏன்னா அரபு நாடுகள்ல தப்பு செஞ்சா அதுக்கான தண்டனை மிகவும் கடுமையானதா இருக்கும். ரெண்டாயிரத்தி எட்டாம் வருஷம் கேரளாவை சேர்ந்த nimisha Priya ரொம்பவே கஷ்டப்பட்ட ஃபேமிலியா இருக்கிறாங்க. அவங்களுக்கு பத்தொன்பது வயசு இருக்கும்போது நர்சிங் படிச்சு முடிக்கிறாங்க. ஆனா டுவெல்த்து முடிக்காமலேயே நர்சிங் படிச்சு முடிச்சதால கேரளால இவங்களுக்கு வேலையும் கிடைக்கல. அப்படி இருக்கும்போது தான் இவங்களுக்கு எப்படியாவது ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கும் போதுதான் ஏமன்ல நர்சிங் வேலையும் கிடைக்குது. சரி, வெளிநாடு போனா நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைச்சுதான் ஏமன் நாட்டுக்கு நர்சிங் வேலைக்கும் போறாங்க. அப்ப இருந்து கரெக்டா ஒன்பது வருஷம் கழிச்சு நிமிஷா பண்ண போற ஒரு மிகப்பெரிய மிஸ்டேக்கால ஏமன் நாடு கொடுத்திருக்கிற தண்டனை தான் மரண தண்டனை. பல கனவுகளோட ஏமன் போயிருந்த நிமிஷாவுக்கு அப்படி என்ன குற்றம் பண்ணாங்க, இப்ப மரண தண்டனை கொடுக்கிற அளவுக்கு என்ன தப்பு செஞ்சாங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில பார்க்கலாம். இப்ப இந்தியா முழுக்க இந்த கேஸ் தான் பரபரப்பா போயிட்டு இருக்கு. அதுலயும் கேரளால தான் பீக் நியூஸா போயிட்டு இருக்கு. அவங்களோட லாஸ்ட் மினிட்ஸ் ரொம்ப பக்கு பக்குன்னு இருக்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இந்த தண்டனையில இருந்து அவங்க மீண்டு வர்றதுக்கான ஏதாவது வழி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத இந்தியா முழுக்கவே ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டு இருக்கு. nimisha Priya கேரளால உள்ள பாலக்காடுல தான் வளர்றாங்க. அங்க உள்ள லோக்கல் சர்ச்சோட சப்போர்ட் மூலமா நர்சிங் கோர்ஸையும் படிச்சு முடிக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு கேரளால நர்சிங் வேலையும் கிடைக்கவும் இல்லை. நிமிஷாவுடைய குடும்பம் ஏற்கனவே வறுமையில வாடிக்கிட்டு தான் இருக்கு. அதனால அந்த நேரத்துல நிமிஷாவுக்கு ஏமன் நாட்டுல நர்ஸ் வேலையும் கிடைக்குது. சரி, தன்னோட கஷ்டமெல்லாம் தீரப்போகுது அப்படின்னு நினைச்சுதான் பல கனவுகளோட நிமிஷா ஏமன் நாட்டுக்கும் போகவும் செய்யறாங்க. பொதுவா வெளிநாடு போனா நல்லா சம்பாதிக்கலாம், கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைச்சுதான் வெளிநாடு போகவும் செய்யறாங்க. ஆனா நிமிஷாவுக்கு ஏமன் நாட்டுல காத்துட்டு இருந்தது என்னவோ ஏமாற்றம் தான். அரபு நாடுகளான சவுதி அரேபியா மாதிரியோ துபாய் மாதிரியோ ஏமன் நாடு ஒண்ணும் பெரிய பணக்கார நாடு கிடையாது. அது ரொம்பவே வறுமையில இருக்கிற நாடு தான். அதே மாதிரி அந்த நாடு ரெண்டா பிரிஞ்சு ஒரு பகுதியில ஹவுதிகள் ஆட்சி செய்யறாங்க, மற்ற பகுதிகளில் கவர்மெண்ட் ஆட்சி செய்யறாங்க. உங்க வேலைக்கு போன நிமிஷா கிடைச்ச சம்பளத்தை வச்சு பெருசா முன்னேறவும் முடியல. அவங்களுடைய வாழ்க்கையை ஓட்டுறதுக்கே சரியா இருக்கவும் செஞ்சிருக்கு. அவங்களோட பெருசா அங்க கிடைச்ச சம்பளத்தை வச்சு அவங்க ஃபேமிலிக்கு அனுப்பவும் முடியல. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அங்கே நர்ஸ் வேலையும் பார்க்கவும் செய்யறாங்க. ஏமன்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இங்க கேரளால அவங்களுக்கு டோமி தாமஸ் அப்படிங்கிற நபர் கூட கல்யாணமும் நிச்சயிக்கப்படுது. கல்யாணத்துக்காக ரெண்டாயிரத்தி பதினோரு வருஷம் திரும்பவும் கேரளாவுக்கு வராங்க. அவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்ச கையோட இந்த தடவை நிமிஷாவும் அவரோட கணவரான தாமஸ் ரெண்டு பேருமே சேர்ந்து ஏமன் நாட்டுக்கு போறாங்க.
ஏமன்ல தாமஸ்க்குமே ஒரு வேலை கிடைக்குது. என்னதான் இருந்தாலும் பெருசா அவங்களோட லைஃப் முன்னேறவே இல்லை. இப்பதான் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு டிசம்பர்ல நிமிஷாவுக்கும் தாமஸ்க்கும் ஒரு பெண் குழந்தையும் பிறக்குது. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அவங்களோட லைஃப் ரொம்பவே இன்னும் மோசமாகுது. அதே நேரத்துலதான் ஏமன்ல சிவில் வார் ஆரம்பிக்குது. ஏமனுடைய ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் ஏமன் கேபிட்டலான சனாவை பிடிச்சிருந்தாங்க. அதனால அவங்களோட லைஃப் இன்னும் மோசமாகுது. ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷம் ஏமன்ல உள்நாடு போர் ஆரம்பிக்குது. அதனால இந்தியா கிட்டத்தட்ட மூவாயிரம் இந்தியர்களை ஏமன்ல இருந்து இந்தியா வரை ஹெல்ப் பண்ணவும் செய்யறாங்க. அப்படிதான் தாமஸ் அப்புறம் அவங்களோட பெண் குழந்தை ரெண்டு பேருமே கேரளாவுக்கு ரிட்டர்ன் ஆயிடுறாங்க. நிமிஷாவுக்கு கேரளாவுல எந்த ஒரு வேலையுமே கிடைக்காது அப்படிங்கறதுனால அவங்க ஏமன் நாட்டிலேயே தங்கி நர்ஸ் வேலையை கண்டினியூ பண்ணவும் செய்யறாங்க. அங்க சிவில் வார் போயிட்டு இருக்கிற சமயத்துலதான் நிமிஷாவுக்கு ஒரு ஐடியாவும் வருது. நம்மளே சொந்தமா ஒரு கிளினிக் வச்சா நல்லா இருக்கும்னு யோசிக்கவும் செய்யறாங்க. ஆனா ஏமன்ல ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும்னா அதுக்கு சில ரூல்ஸ் இருக்குது. வெளிநாட்டை சேர்ந்த யாருமே சோலோவா பிசினஸ் பண்ணவும் முடியாது. பிசினஸ் பண்ணணும் அப்படின்னா அங்க இருக்கிற ஏமன் சிட்டிசனோட பார்ட்னர்ஷிப் இருந்தா மட்டும்தான் அங்க பிசினஸ் பண்ணவும் முடியும். இந்த மாதிரியான ஒரு நேரத்துல தான் நிமிஷாவுக்கு அந்த நாட்டுல இருக்கிற talol abdo மஹதிங்கிற ஒருத்தர்கிட்ட பழக்கமும் ஏற்படுது. talol abdo mahdi Nimisha work பண்ணிட்டு இருந்த ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்துல ஒரு ஜவுளி கடை ஒண்ணு வச்சிருந்திருக்கிறாரு. அவரோட ஒய்ஃபுக்கு நிமிஷா ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஹாஸ்பிட்டல்ல தான் பிரசவமும் பார்த்திருக்கிறாரு. அதனால ரெண்டு பேருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கு. நிமிஷா பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்காக ஏமன் சிட்டிசனுடைய பார்ட்னர்ஷிப் வேணும் அப்படிங்கறதுனால மகதி கிட்ட ஹெல்ப்பும் கேட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நிமிஷா கேரளாவுக்கு வராங்க. ஆனா இந்த தடவை மகுதியுமே அவங்க கூடவே வராரு. ஆனால் நிமிஷாவோட வீட்டுல கொஞ்ச நாள் ஸ்டே பண்ணவும் செய்யறாரு. நிமிஷாவோட ஃபேமிலி ஏமன்ல கிளினிக் ஆரம்பிக்கிற ஐடியாவுக்கு ஒத்துக்கவும் செய்யறாங்க. அதனால பணமும் ரெடி பண்ணவும் செய்யறாங்க. ஆனா தலால் எதுவுமே இன்வெஸ்ட் பண்ணவும் இல்லை. அவர் ஒர்க்கிங் பார்ட்னரும் கிடையாது, இன்வெஸ்ட் பண்ணவும் இல்லை. தலால் நிமிஷாவோட வீட்டுல இருந்தப்போ நிமிஷாவோட மேரேஜ் ஆல்பத்துல இருந்து ஒரு போட்டோவை யாருக்கும் தெரியாம எடுக்கவும் செய்யறாரு. நிமிஷா பிசினஸ்ல பல லட்சங்களை இன்வெஸ்ட் பண்ணவும் செய்யறாங்க. நிமிஷா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷம் ஏமன்ல கிளினிக்கு ஆரம்பிக்கவும் செய்யறாங்க. அந்த பிசினஸ் கொஞ்சம் கொஞ்சமா பிக்கப் ஆகி நல்லா போகவும் ஆரம்பிக்குது. கிளினிக் மூலமா அவங்களுக்கு நிறைய லாபமும் கிடைக்குது. நல்ல வேளை ஒரு வழியா எல்லாமே சால்வ் ஆகிரும் அப்படின்னு நினைக்கும் போதுதான் talol abdo mahdi கொஞ்சம் கொஞ்சமா நிமிஷா கிட்ட அவனுடைய உண்மையான சுயரூபத்தை காட்டவும் ஆரம்பிக்கிறார். கிளினிக்ல இருந்து நல்ல இன்கம் வரதால கிளினிக் மொத்தத்தையுமே எடுக்கிறதுக்காக பிளான் பண்ணவும் செஞ்சார். பார்ட்னர் ஆனதுக்காக ஒரு சின்ன பங்கு மட்டுமே கேட்டிருந்த அவர் இப்போ பிசினஸோடைய லாபத்துல ஒரு பெரிய பங்கு கேட்டு நிமிஷாவை டார்ச்சர் பண்ணவும் ஆரம்பிக்கிறார். தலால் பிசினஸ் பார்ட்னருங்கனால அவருடைய அக்கௌண்ட்டுக்கு தான் எல்லா டிரான்சாக்சனுமே ஆகுது. அதுக்கப்புறம் அக்கௌண்ட்ல இருக்கிற மொத்த பணத்தையுமே எடுத்து செலவு செய்யவும் செய்யறாரு. இதை பத்தி நிமிஷா தலால் கிட்ட கேட்டா தலால் நிமிஷாவை பிளாக்மெயில் பண்ணவும் ஆரம்பிக்கிறாரு. சில நேரம் கண்ணை காட்டி மிரட்டவும் செய்யறாரு. இப்படி நிமிஷாவை பல வகையிலையும் டார்ச்சர் பண்ணவும் ஆரம்பிக்கிறார். தலால் நிமிஷாவுடைய வீட்டுல இருந்தப்போ அவருடைய கல்யாண ஆல்பத்துல இருந்து எடுத்த போட்டோவை எடிட் பண்ணி நிமிஷாவோட ஹஸ்பண்டோட போட்டோவை அதுல இருந்து எடுத்துட்டு தன்னோட போட்டோ வச்சுட்டு எல்லாருக்கிட்டையுமே தான் தான் நிமிஷாவோட ஹஸ்பண்ட் சொல்லவும் செஞ்சிருக்கிறார். இப்படி பல வகையில நிமிஷாவை டார்ச்சர் பண்ணதோட மட்டும் இல்லாம நிமிஷா ஊரை விட்டே ஓடிடக்கூடாதுன்னு நினைச்சு நிமிஷாவோட பாஸ்போர்ட்டுமே புடுங்கி வச்சிருந்தார்.
அந்த கிளினிக்கோட மொத்த ஓனர்ஷிப்புமே தன்னோட பேருக்கு மாத்த சொல்லி நிமிஷாவை டார்ச்சர் பண்ணவும் செஞ்சிருக்கிறார். இப்படி தினமும் டார்ச்சரை தாங்க முடியாத நிமிஷாவுக்கு அந்த டார்ச்சர்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு யோசனையும் பண்றாங்க. இவங்கிட்ட இருந்து எப்படியாவது பாஸ்போர்ட் எடுத்து இந்த ஊரை விட்டே தப்பிக்கலாம்னு யோசிக்கிறாங்க. இவங்க ஆல்ரெடி நர்ஸ் அப்படிங்கறதுனால அவனுக்கு மயக்க மருந்து கொடுத்து தூங்க வச்சுட்டு பாஸ்போர்ட்டை எடுத்துடலாம்னு முடிவு பண்றாங்க. சரி, எப்படி மயக்க மருந்து கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சப்பதான் ரெண்டாயிரத்தி பதினேழு வருஷம் ஜூலை மாசத்துல தலாலுக்கு உடம்பு சரியில்லாம போகுது. இது அவங்க சரியா பயன்படுத்தணும்னு யோசிச்சாங்க. நிமிஷா தலாலுக்கு ஏதோ ஒரு இன்ஜெக்ஷன் போடுற மாதிரி மயக்க ஊசியை போட்டுக்கிறாங்க. அப்படி அந்த இன்ஜெக்ஷன் போட்ட கொஞ்ச நேரத்திலேயே அவங்க எதிர்பார்க்கிற மாதிரி தலால் மயக்கம் அடையும் செய்யறாரு. ஆனா அவங்க எதிர்பார்க்காத இன்னொரு விஷயமும் நடக்குது. அது என்னன்னா, மயக்கம் போட்ட தலால் அதுக்கப்புறம் அவர் எந்திரிக்கவே இல்லை, அவர் மூச்சு விடவே இல்லை. நிமிஷா பதட்டத்துல அவங்களுக்கு அறியாமலேயே ஓவர் டோஸ் கொடுக்கவும் செஞ்சிருக்கிறாங்க. டோசேஜ் அதிகமாகி தலால் அங்கேயே இறந்து போகவும் செஞ்சிருக்கிறார். நிமிஷா என்ன பண்றதுன்னு தெரியாமலேயே ரொம்பவே குழம்பி போயிருந்திருக்கிறாங்க. அங்க நடந்த விஷயத்த அவங்களுக்கு இன்ஜெக்ஷன் வாங்க ஹெல்ப் பண்ண அவங்களோட ஃப்ரெண்டான ஹெனன் கிட்ட சொல்லவும் செஞ்சிருக்கிறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து இன்னொரு மிகப்பெரிய தவறான முடிவை எடுக்கவும் செய்யறாங்க. ஏற்கனவே ஒரு தப்பு பண்ணிட்டாங்க, அடுத்ததா இன்னொரு தப்பு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. தலாலுடைய உடலை டிஸ்போஸ் பண்ணலான்னு நிமிஷாவும் ஹெனனும் முடிவு பண்ணி அந்த உடலை துண்டு துண்டா வெட்டி பிளாஸ்டிக் பேக்ல பேக் பண்ணி நிமிஷா தங்கியிருந்த அந்த பிளாட்டுடைய வாட்டர் டேங்க்லேயே டிஸ்போஸ் பண்ணலான்னு ஒரு பிளான் போடவும் செய்யறாங்க. அவங்க ரெண்டு பேர் போட்ட பிளான் படியே அப்படியே செய்யவும் செய்யறாங்க. ஆனா பிளட் ஸ்மெல்லும் தண்ணியில லீக்கேஜும் ஆகிறதால பக்கத்து வீட்டுல உள்ளவங்க போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணவும் செய்யறாங்க. போலீஸ் விசாரிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. எங்க போலீஸ்ல மாட்டிடுவோமோன்னு யோசிச்ச நிமிஷா சவுதி அரேபியா தப்பிக்க முயற்சியும் பண்றாங்க. அப்படி அவங்க தப்பிச்சு போகும்போது ஏமன் சவுதி அரேபியா பார்டர்ல வச்சு அரெஸ்ட் ஆகுறாங்க. அவங்க கொலை செஞ்சு சில வாரங்கள்லயே நிமிஷா அரெஸ்ட் ஆகுறாங்க. ஆரம்பத்துல போலீஸ் தலால் நிமிஷாவோட ஹஸ்பண்ட் அப்படிதான் நினைச்சிருக்காங்க. நிமிஷாவுடைய கேஸை ஹேண்டில் பண்றதுக்கு அங்க உள்ள கோர்ட் ஒரு லாயர் அப்பாயின்ட் பண்ணவும் செய்யறாங்க. ஆனா அவருக்கு அரபிக் மட்டும்தான் தெரியும். ஆனா நிமிஷாவுக்கு அரபிக் தெரியாது. அந்த லாயர் நிமிஷா கிட்ட என்ன சொல்றாரு அப்படிங்கிறத புரிஞ்சிக்க கூட ஒரு டிரான்ஸ்லேட்டர் கூட கொடுக்கல. அந்த லாயர் என்ன சொன்னார் அப்படிங்கறத கூட புரியாம அவர் கொடுத்த எல்லா டாக்குமெண்ட்ஸ்லயுமே நிமிஷா கையெழுத்து போடவும் செஞ்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் சனா கோர்ட்டோட ஜட்ஜ் கொலை செய்ய ஹெல்ப் பண்ண குற்றத்துக்காக ஹெனனுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. கொலை செஞ்ச குற்றத்துக்காக நிமிஷாவுக்கு மரண தண்டனையும் கொடுக்குறாங்க. இது தெரிஞ்ச நிமிஷாவுடைய அம்மாவும் அவருடைய ஹஸ்பண்டும் நிமிஷாவை காப்பாத்தலான்னு போராடவும் ஆரம்பிக்கிறாங்க. அவங்க எல்லா முயற்சியுமே பண்ணவும் செய்யறாங்க. அப்படி இருக்கும்போதுதான் சேவ் நிமிஷா அப்படிங்கிற குரூப்பை ஆரம்பிக்கிறாங்க. இந்த குரூப்பை நிமிஷா ஃபேமிலியும் சமூக ஆர்வலர்களும் லீகல் எக்ஸ்பர்ட்ஸும் அதை ஆரம்பிக்கிறாங்க. இந்த சேவ் நிமிஷா குரூப் மூலமா பாதிக்கப்பட்ட அந்த தலாலோட ஃபேமிலி கிட்ட இருந்து மன்னிப்பு பெற முயற்சியும் எடுக்கிறாங்க. அதனால முப்பதுல இருந்து நாற்பது லட்சம் ரூபாய் நிதியும் திரட்டவும் செய்யறாங்க. பிரதமர் மோடிக்கு நேரடியா கடிதமும் எழுதி நிமிஷாவை காப்பாத்துறதுக்காக கேட்கவும் செய்யறாங்க. ஏமன்ல இந்திய தூதரகமே கிடையாது. அதனால ஜிபுட்டியில உள்ள இந்திய தூதரகத்திட்ட கேள்வி கேட்கவும் செய்யறாங்க. இந்தியால இருந்து நிறைய முயற்சிகளை எடுக்கவும் செஞ்சாங்க. சர்வதேச மனித உரிமை அமைப்பு அப்புறம் உள்நாட்டு வழக்கறிஞர்களோட உதவியோட தண்டனைக்கு எதிராக மனு தாக்கவும் செய்யறாங்க. அப்பதான் அங்க உள்ள சோசியல் ஒர்க்கரான சாமுவேல் ஜெராம் பாஸ்கரன் நிமிஷாவை வெளியில எடுக்கிறதுக்கான முயற்சியை எடுக்கவும் செய்யறாரு. ஆனா நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் நிமிஷாவுக்கு சனா கோர்ட் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் கரெக்ட் தான் சொல்லிட்டு ஏமன் சுப்ரீம் கோர்ட்டு கன்ஃபார்ம் பண்ணவும் செய்யறாங்க. ஏமன் நாட்டுல இஸ்லாம் மதத்தோட சரியா சட்டம் அமல்ல இருக்குது.
மகதியோட குடும்பம் மன்னிப்பு கொடுத்தா மரண தண்டனையில இருந்து தப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நிமிஷாவோட ஃபேமிலி நம்பிக்கையில இருந்தாங்க. ஆனா அதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் ஜூலை பதினாறாம் தேதி அவங்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படும் அப்படிங்கிற அறிவிப்பு வெளியாயிருக்கு. ஆனா என்னதான் இருந்தாலும் அவங்க செஞ்சது குற்றம் தான். ஆரம்பத்துல தவறுதலா மயக்க மருந்து கொடுத்ததோட அப்படியே விட்டுருக்கலாம். ஆனா மகதியை துண்டு துண்டா வெட்டி பாடியை டிஸ்போஸ் பண்ண ட்ரை பண்ணதா ஒரு மிகப்பெரிய தப்பு. ஏமன்ல சரியா அப்படி அழைக்கப்படுற இஸ்லாமிய சட்டத்துல தியா இல்லைன்னா பிளட் மணியை ஃபாலோ பண்றாங்க. இதன் மூலமா தண்டனையை குறைக்கலாம், இல்லைன்னா முழு மன்னிப்பு கூட கொடுக்கலாம். பாதிக்கப்பட்ட குடும்பத்தோட மன்னிப்புக்கு ஈடா பெரும்பாலும் பணம் தான் அவங்க கொடுக்கவும் படுது. Save Nimisha Priya international council மூலமா நிமிஷாவை காப்பாத்துறதுக்காக நிதியை திரட்டவும் செஞ்சாங்க. இந்த குழுவோட உதவியால் தான் நிமிஷாவோட அம்மாவான பிரேமா குமாரி இந்திய கவர்மெண்ட் கிட்ட சிறப்பு அனுமதி வாங்கி ஏப்ரல் மாசம் ஏமன் நாட்டுக்கு போனாங்க. அதுக்கப்புறம் மகதி குடும்பத்துக்கிட்ட பேச்சுவார்த்தை ஏற்பாடும் பண்ணாங்க. இந்திய மதிப்புல முப்பத்தி நாலு லட்சத்தை ரெண்டு தவணையா மகதி குடும்பத்துக்கிட்ட கொடுக்கறதா முடிவு பண்ணாங்க. ஆனா ரெண்டாவது தவணை பணம் கொடுக்கறதுல தாமதமும் ஏற்பட்டிருக்கு. அதனால பேச்சுவார்த்தையும் நடக்கலன்னு சொல்லிட்டு சமூக ஆர்வலரான சாமுவேல் ஜெராம் சொல்லவும் செஞ்சிருக்கிறார். ஏமன்ல நம்ம நாட்டுல மாதிரி மரண தண்டனைனா தூக்குலாம் போட மாட்டாங்க. அங்க துப்பாக்கியால சுட்டுதான் மரண தண்டனையை நிறைவேற்றவும் செய்வாங்க. ஏமன் நாட்டுல Kerala nurse நிமிஷா பிரியாவுக்கு இன்னைக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட இருந்துச்சு. இருந்தாலும் கடைசி கட்ட முயற்சியால அந்த மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. நிமிஷாவை காப்பாத்துறதுக்காக இந்தியன் கவர்மெண்ட் பல முயற்சிகளை எடுத்தாங்க. இருந்தாலும் ஏமன் நாட்டுல இருந்து ஒரு சரியான ரெஸ்பான்ஸ் எதுவுமே கிடைக்கவும் செய்யல. இந்த nimisha Priya வழக்கை பொறுத்த வரைக்கும் சட்ட ரீதியா எடுக்கப்பட்ட எல்லா முயற்சிகளுமே தோல்வியில தான் முடிஞ்சது. இந்தியன் கவர்மெண்ட் கூட முடிஞ்ச வரைக்கும் முயற்சிகளை செஞ்சாங்க. ஆனா அதுக்கு எந்த பலனுமே கிடைக்கல. மத்திய அரசு தன்னால முடிஞ்ச அனைத்தையுமே செஞ்சதா இருந்தாலுமே ஏமன் நாட்டுல எந்த ஒரு பதிலுமே கிடைக்கவும் செய்யல. அதே நேரத்துல சில மத தலைவர்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறதா நியூஸ் வெளியில வந்துச்சு. இந்த நிலையில தான் நிமிஷா பிரியாவுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட இருந்த நிலையில கடைசி நேரத்துல அது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. இந்த கடைசி நேரத்துல நிமிஷாவை காப்பாத்துனது யாருன்னு பார்த்தோம்னா காந்தபுரம் ஏபி அபூபக்கர் முஸ்லியார். இந்தியாவோட கிராண்ட் முஃப்தி என்று அழைக்கப்படுற முக்கியமான சன்னி முஸ்லிம் தலைவரான காந்தபுரம் ஏபி அபூபக்கர் முஸ்லியார் கேரள மாநிலம் கோழிக்கோடுல சேர்ந்தவர். இவருக்கு சின்ன வயசுல இருந்தே ஆன்மீகத்துல நாட்டம் அதிகமாவே இருந்திருக்கு. இவர் பல உதவிகளையும் செஞ்சிருக்கிறார். இவர் ஸ்கூல் காலேஜ் கட்ட பல உதவிகளை செஞ்சிருக்கிறார். அவருடைய இந்த முயற்சி மூலமா பல லட்சம் பேருக்கு இலவச கல்வியும் கிடைச்சிருக்கு. நிமிஷா பிரியாவோட மரண தண்டனை தள்ளி போனதுக்கு தொண்ணூத்தி நாலு வயசான ஷேக் அபுபக்கர் ஒரு முக்கியமான பங்கு வகிச்சிருக்கிறார். இவர் தான் ஏமன்ல இருக்கிற மத அதிகாரிகளை கான்டாக்ட் பண்ணி பேசவும் செஞ்சிருக்கிறார். பிளட் மணியை ஏத்துக்கிட்டு மன்னிப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு மக்தி குடும்பத்தினர்கிட்ட சமாதானப்படுத்தக்கூடிய முயற்சியிலையும் இறங்கினார். அவர் இந்த விஷயத்துல தலையிட்டதுக்கு அப்புறம் தான் மக்தி குடும்பத்தினரும் பேச்சுவார்த்தைக்கே வந்திருக்கிறாங்க. நீங்க சொல்லுங்க, இந்த தண்டனை நிமிஷா பிரியாவுக்கு கொடுத்தது தப்பா இல்லையான்னு?